ஜேம்ஸ் திவார் என்பவர் ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர்னு சொன்னேன். அன் திவார் மற்றும் தாமஸ் திவார் என்பவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் நம்ம ஜேம்ஸ் திவார். இவர் 15 வயசுல இருக்கும் போது தனது தந்தை இழந்தவர், பார்த்துக்க. அதுக்கப்புறம் தன்னுடைய மாபெரும் உழைப்பால், கடின உழைப்பால், விடாமுயற்சியால், தன்னம்பிக்கையால் வெற்றி கண்டவர். பல ஆராய்ச்சி துறையில் வெற்றி கண்டவர். வேதியியல் துறை, இயற்பியல் துறை, அப்புறம் வெப்பநிலைகளை எப்படி வந்து சமநிலை ஏற்படுத்துறது, அப்புறம் அணு ஆயுதங்கள் இருக்குது பாருங்கள், அதை எப்படி வந்து வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்லி பல என்ன செய்கிறாரு, வாங்கியிருக்கிறார். அமெரிக்கா பத்திரிகையாளர் அமெரிக்கா மூலமாக பரிசு வாங்கியிருக்கிறார். என்ன நோபல் பரிசு ஒன்று தான் வாங்கலைங்க, புரியுதுங்களா? ஆனால் முயற்சி கண்டார், முயற்சியிலே வெற்றி கண்டார். அப்போ நடப்புக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக நினைஞ்சார், கரெக்டாக பயன்படுத்தினார். தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலா தோன்றில் தோன்றாமை என்று மிக அருமையாக பேசினார். அப்போ அதுக்கு எடுத்துக்காட்டாக வழங்கியிருக்கிறார். அவரு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறார். குழந்தைகள் வந்து பெரியவர் வரை என்ன செய்கிறாங்க, ரொம்ப பாதிக்கப்படுறாங்களே, எது இல்லாமல், தண்ணி இல்லாமையா? தண்ணி இருக்குங்க, வெந்நீர் இல்லை. போதுமான அளவு சுடுதண்ணி நமக்கு என்ன செய்யலை, கிடைக்கல. அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்படி பாதுகாக்க வச்சுக்கணும். பாதுகாக்க வச்சா தானே நமக்கு தண்ணி கிடைக்கும். குளிர் காலத்தில் மழை காலத்தில் தூக்கிட்டு போகணும்ல, இல்லையா? இப்போ அதிகமாக அதான் வாங்குறாங்க. குறைந்தது நல்லா வாங்கணும்னா ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு மேலே என்ன செய்ய வேண்டியிருக்கு, வாங்க வேண்டியிருக்கு. 500 ரூபாய்க்கு மேலே பார்த்துக்கோங்களேன். அப்போ அதை பயன்படுத்துகிற அளவுக்கு நம்ம அந்த பாதுகாப்பாக வைக்கப்படுது தெர்மாஸ் பிளாஸ்க். அப்போ அந்த தெர்மாஸ் பிளாஸ்க் வந்து கண்ணாடி குழுவை போன்று பயன்படுத்தியிருக்கிறார். வெளிப்புறமும் மற்றும் உட்புறத்துக்கு இடையில ஒரு வெற்றிடம் இருந்திருக்குங்க. காற்றுடைய வெளிப்புற பகுதியில் ஒரு வெற்றிடம் இருந்திருக்கு. அது மூலமாக பிறந்தது தான் என்னது, தெர்மாஸ் பிளாஸ்க். அப்போ வெப்பநிலை என்ன செய்யுது, சீராக வைத்துக் கொள்கிறது, பதமாக வைத்துக் கொள்கிறது. இதனால தான் நம்ம குழந்தைங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு, இதமாக நம்ம பாதுகாக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த தெர்மாஸ் பிளாஸ்க் வந்து பயன்படுத்துறது வந்து கோடிக்கணக்கான மக்கள் என்ன செய்கிறாங்க, பயன்படுத்தி வெற்றி கண்டிருக்கிறாங்க. அதுக்கு மூல காரணம் யாரு, நம்ம ஜேம்ஸ் திவார் தான். அப்போ என்னதான் பிற நாட்டை சேர்ந்தவர்கள் இதை கண்டுபிடித்திருந்தாலும் 1892 அதற்கு முன்பாகவே ஓரூர் பிச்சையார் பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படிங்கிறது மிக அழகாக தமிழர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு போட்டியாக நம்ம தமிழர்களும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டையும் என்ன செய்யுது, பெருமைப்படுத்துது, நம் இந்திய நாட்டையும் பெருமைப்படுத்துது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எடுத்துக்கொண்டாலும் தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று வெற்றி முழக்கத்தோடு இது என்ன செய்கிறது இருக்கிறது. 19ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில் தான் இவர் வர்றார். யாரு? இந்த ஜேம்ஸ் திவா. தீவானா தீவானா எங்க ஜேம்ஸ் தீவானா, லேட்டானா லேட்டானா நீ ரொம்ப வந்துட்டேன்னா, அதுக்கு முன்னால வந்தாங்க நம் தமிழர்கள் வந்தாங்க, என்ன கண்டு பிடிச்சாங்க, சேம செப்பு கொண்டாங்க, கொண்டு வந்தாங்க தந்தாங்க, நாம பயன்படுத்தினோம். அதன் பிறகு தெர்மா பிளாஸ்க்கு வந்தது. வந்த பிறகு நாமெல்லாம் வாங்கி வாங்கி பயன்படுத்தினோம். அதுக்கு முன்ன யாருடா நம் தமிழன் தானே கேளுடா, அதுக்கு முன்ன யாருடா அது தமிழன் தானே கேளுடா, தமிழை தமிழை உயர்த்துடா, தமிழர்களை புகழுடா. வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.